ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நல்லா மொறு மொறு ரவை தோசை சுடுறது எப்படி அப்படின்னு சுபா சொல்லித்தரேன். வாங்க சூப்பராக சொல்லித்தரேங்க. ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு சின்ன கப்போ டம்ளர்லையோ ஒரு கப்பு எடுத்து ரவையை அதில் கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு உங்கள் கையில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அந்த ரவையை மட்டும் அந்த பவுல்லே வச்சுருங்க. வச்சுட்டு எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப்பு மைதா மாவு, அரை கப்பு பச்சரிசி மாவு. சரியா? அரை அரை கப்பு, ஒரு கப்பு எடுத்துருக்கீங்க ரவை அப்படின்னா அரை கப்பு பச்சரிசி மாவு, அரை கப்பு மைதா மாவு, அதை மட்டும் அதில் சேர்த்துங்க. சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துங்க. உப்பை சேர்த்துட்டு அதில் என்னென்ன சேர்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பை மட்டும் தேவையான உப்பை சேர்த்துருங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு நீங்கள் உடச்சி போட்டாலும் சரி முழுசாக போட்டாலும் சரி, உடச்சி போட்டால் காரம் அடிக்கும்னு சொல்லுங்கள் பிள்ளைங்க, நல்லா முழுசாக போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துங்க. சேர்த்துக்கிட்டு சோடா உப்பு இருக்குல்ல, சோடா உப்பு அது கொஞ்சமாக ஒரு சிட்டிகை சேர்த்துங்க. பொடியாக நறுக்குனா பச்சை மிளகா, பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி, பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை, இவங்க எல்லாத்தையும் அதில் சேர்த்துங்க. சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன சேர்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் எல்லாத்தையுமே சேர்த்துங்க. இஞ்சி தோலை நல்லா சீச்சிட்டு காய் சீக்கிறதில் வச்சு நல்லா ச ச சன்னு பொடியாக சீச்சி இஞ்சியை கொஞ்சம் சேர்த்துங்க. இஞ்சி போட்டால் தான் அந்த தோசையோட நல்ல டேஸ்ட் இருக்கும். சாப்பிடும்போது அந்த இஞ்சியோட வாசனை நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த கப்பில் ஒரு கப்பு ரவை எடுத்தீங்களோ அந்த கப்பில் 3 கப்பு தண்ணியை ஊற்றி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி தட்டை போட்டு 20 நிமிஷம் கண்டிப்பாக மூடி வச்சுருங்க. ஓகேவா? எடுத்த கப்பில் 3 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கிண்டு கிண்டுன்னு ஊற்றி மூடி வச்சுருங்க. நல்லா ரவை வந்து ஊறட்டும். நல்லா ஊறணும். நல்லா 20 நிமிஷம் தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கிண்டிட்டு மூடி வச்சுருங்க. விஸ்கை போட்டு நல்லா கிண்டிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு கப்பு ரவை, அரை கப்பு மைதா, அரை கப்பு பச்சரிசி மாவு, மூணு எதில் எடுத்தீங்களோ ரவை அதில் 3 டம்ளர் தண்ணி, பாக்கி கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, மிளகு, ஜீரகம், உப்பு எல்லாம் நீங்கள் சேர்க்குறது தான். ஒரு பிஞ்சு சோடா உப்பு எல்லாம் போட்டு நல்லா கலக்கி வச்சு தட்டை போட்டு 20 நிமிஷம் கண்டிப்பாக மூடி வச்சுட்டு, இதுக்கு தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், கார சட்னி நல்லாயிருக்கும், சாம்பார் வச்சாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் தோசை மட்டும் நல்லா மொறு மொறுன்னு சுட்டு எடுத்திங்கன்னு வச்சுங்க, சைடிஷே வேண்டியதில்ல, சூப்பராக இருக்கும். 20 நிமிஷம் வச்சாச்சு. ஓரமாக தட்டை போட்டு மூடி. இப்போ காலையில் கலக்கி வச்சுட்டு சுபா வந்து காப்பி போட்டுருச்சு பாப்பா. அதனால் போய் அப்படியே காஃபியை குடிச்சிட்டு வந்து பார்த்தா நல்லா ஊறி இருந்தாங்க. எப்படி ஊறி இருக்காங்க பார்த்தீங்கன்னா, நல்லா பொது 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 நல்லா ஊறி இருக்காங்க. அங்கே பாருங்க, தண்ணி பூரா மேலே இருக்குது. ஆனால் ரவை தோசைக்கு இன்னும் தண்ணி சேர்க்கணும். ஓகேவா? அதில் இருக்கிற அந்த ஊற்றிருக்க தண்ணியை நல்லா கலக்கலக்கன்னு கலக்குனிங்கன்னா அடியில் உறைஞ்சி போயிருந்தவங்களாம் நல்லா மேலே கிளக்கி ஆச்சு பாருங்கள். உறைஞ்சிருந்தவங்களாம் மேலே எந்திரிச்சிட்டாங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் இதில் என்ன சேர்க்குறீங்க அப்படின்னா, அந்த கிண்ணத்தில் எடுத்து வச்சோம்ல ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி ரவை, அது மேலாகல எதுக்கு போடுறோம் அப்படின்னா அந்த ரவை வந்து நல்லா மொறு மொறுன்னு செவந்து வரத்துக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துங்க.
ரவை தோசைக்கு பெருங்காயமும் இஞ்சும் ரொம்ப முக்கியம். ஓகேவா? லைட்டாக மேலாப்பில் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா பக்குவத்தில் இருக்குது, அதனால் தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. நீங்கள் தோசை ஊற்ற ஊற்ற அவங்க கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும், ஏன்னா இறுகிட்டே போயிடுவாங்க. தோசைக்கல்லை நல்லா காய வச்சுட்டு மேலாகல கொஞ்சம் வெங்காயத்தை தூவிடுங்க. வெங்காயத்தை இந்த மாவுலேயே போட்டு சுட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அதனால் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை தூவி விட்டுட்டு அப்படியே தண்ணியாக அங்கனக்கேன ஓட்டை இருக்கிறது மாதிரி அப்படியே தூவி விடுங்க. சின்ன நான் ஒரு தோசை சுட்டேன். அந்த பாப்பா வந்து நான் சுடுறேம்மா அப்படின்னு சொல்லிடுச்சு. சரி சுடு பாப்பா அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால் பாப்பா சுட சொல்லியாச்சு. பாப்பாலாம் சூப்பராக சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. இடையில கேப்பில் வந்து நான் திருப்பி போட்டேன். மாற்றி மாற்றி தான் வேலை. ஒருத்தர் தோசை ஊற்றுவோம், ஒருத்தர் எடுப்போம், ஒருத்தர் வைப்போம், அதான் நடக்கும். அப்புறம் நான் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த தோசையை அடுத்த தோசையை வந்து பாப்பா ஊற்றுறேன். நான் ஊற்றி பார்க்குறேம்மா அப்படின்ச்சு. என்ன தோசை ஓட்டையாக போயிடுச்சுமா அப்படின்னுச்சு. இது நார்மல் தோசை இல்லை பாப்பா, ரவை தோசை வந்து ஓட்டையாக தான் இருக்கும் அப்படின்னு. அதுதான் நல்லா மொறு மொறுன்னு வரும், நீ மடித்து எடு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சூப்பராக எடுத்து.